முன்னொரு காலத்தில் பாலு என்ற ஒரு பையன் இருந்தான். ஒரு நாள் ஸ்கூல் முடிந்து வீட்டுக்கு வரும்போது வழியில் சேது அவர்களுடைய தோட்டத்தில் இருந்த கீரை செடிகளை பார்க்கிறான். பாலுவுக்கு பாலக்கீரை என்றால் ரொம்ப பிடிக்கும். அதில் கொஞ்சம் கீரைகளை பறித்து அதை வீட்டுக்கு கொண்டு சென்றான். வீட்டுக்கு போனதும் தன் அம்மாவிடம் போய், அம்மா அம்மா, நான் கொஞ்சம் கீரைகளை கொண்டு வந்திருக்கிறேன், இதை வைத்து சுவையான சாப்பாடு செய்து தரீங்களா என்று கேட்டான் பாலு. அவன் அம்மா கேட்டாங்க, எங்கிருந்து இந்த கீரைகளை கொண்டு வந்த? அதற்கு பாலு, நான் இதை சேது அவர்கள் தோட்டத்தில் இருந்து கொண்டு வந்தேன் அப்படின்னு அப்பாவியா சொன்னாலும் உண்மையில் பாலு கீரைகளை திருடித்தான் வந்தான். ஆனா அவன் அம்மா நினைத்தாங்க, பாலு இன்னும் சின்ன பையன், தெரியாம கீரைகளை பறித்து வந்திருப்பான் என்று. அவனை எதுவும் சொல்லவில்லை. அவன் அம்மா அவனுக்கு அந்த கீரைகளை வைத்து அன்று இரவு சுவையான சாப்பாடு செய்து கொடுத்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் முன்னாடி வந்தது போல ஒரு மரத்திலிருந்து மாங்காயை பறித்து அதை வீட்டுக்கு கொண்டு வந்து அவன் அம்மாவை மாங்காய் பருப்பு செய்ய சொன்னான். முன்னாடி போலவே அவன் அம்மா அவனை திட்டவில்லை. பாலு ரொம்ப குறும்பா ஆகிட்டான் என்று நினைத்து அவனுக்கு சுவையான சாப்பாடு செய்து கொடுத்தாங்க. அவன் அதை சந்தோஷமாக சாப்பிட்டான். ஒரு நாள் முன்னாடி ஏற்கனவே செய்தது போல பாலு பழங்களை பறிக்கும்போது தோட்டக்காரர் அவனை கையும் களவுமாக பிடித்தார். அவனை அவன் வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போய் அவங்க அம்மா கிட்ட அவன் திருடினதை பத்தி சொன்னார். பாலு அம்மாவுக்கு ரொம்ப கோபம் வந்தது. என் பையன் அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், வேற யாரோ திருடினதுக்காக இவன் மேல பழிய போடாதீங்க என்று சொல்லி தோட்டக்காரனை அனுப்பிட்டாங்க. அவன் அம்மா அவனை கண்டிக்காமல் இருந்ததனால் அவனால் அவன் தப்பை உணர முடியவில்லை. இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்த போதுதான் அம்மா அவனுடைய குணத்தை உற்சாகப்படுத்துகிறார்கள் என்று நினைத்தான் பாலு. சில வருஷங்களுக்கு அப்புறம் பாலு பெரியவனானான். வயது ஆக ஆக நம்முடைய தேவைகளும் மாறும். அவன் சின்ன வயசுல பழங்களையும் காய்கறிகளையும் திருடினான். ஆனால் இப்போது அவன் தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி பணம், அடுத்தவர்களின் பர்ஸ் போன்ற பொருட்களை திருட ஆரம்பிச்சான். அவன் அம்மா நினைத்தாங்க, பாலு பெரிய பையன் ஆயிட்டான், அவன் என் பேச்சை கேட்க மாட்டான் என்று நினைத்து அவனை அப்பவும் அவங்க கண்டிக்கவில்லை. ஒரு முறை அவன் திருடும்போது அவனை போலீஸ் கையும் களவுமாக பிடிச்சிட்டாங்க. போலீஸ் அவனை பிடிச்சிட்டு போகும்போது அவன் அம்மாவுக்கு உண்மை தெரிந்தது. அழ ஆரம்பிச்சாங்க. அப்போது பாலு அவன் அம்மா கிட்ட சொன்னான், இப்ப அழுது என்ன பிரயோஜனம் அம்மா? நீங்க நான் முதல் தடவை சேது தோட்டத்தில் இருந்து திருடிய போது என்னை தடுத்திருந்தால் நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டேன் என்று சொன்னான். போலீஸ் அவனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனாங்க.
எப்போதெல்லாம் குழந்தைகள் தப்பு பண்றாங்களோ அப்போதெல்லாம் அவர்கள் செய்தது தவறு என்று உணர வைக்க வேண்டிய அவங்க அம்மா அப்பாவோட பொறுப்பு. இல்லைன்னா குழந்தைகள் வளரும்போது அந்த தப்புகள் பழக்கமாக மாறி அவங்களை தப்பான வழியில் கொண்டு போகும். குழந்தைகளும் அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீதி, நல்லொழுக்கம் நற்பண்பை வளர்க்கும்.